பங்கு, அன்புல பங்கு, நட்புல பங்கு, உணர்வுல பங்கு, நல்லதுல பங்கு, கெட்டதுல பங்கு, சுகத்துல பங்கு, சொத்துல பங்கு. இந்த பங்குங்கிற வார்த்தையே, இந்த பங்குங்கிற சொல்லு இருக்கு இல்லைங்களா, இந்த பங்குங்கிற சொல்லு ரொம்ப கனமான சொல். அப்படி அங்கங்க அங்கங்க சின்ன சின்ன சுவைகளா இருந்ததை எல்லாத்தையும் சேர்த்து தொகுத்து ஒரு தேன் கூடு போல, ஒரு தேன் தொகுப்பு போல மதிப்பிற்குரிய ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் பக்கத்தில் வந்த அப்பா என்கிற பெயரில தன் பங்கினை இந்த சமூகத்துக்கு ஆற்றியிருக்கிறாரு. இந்த புத்தகத்துல ஒரு படைப்பாளிகள் இல்ல, ரெண்டு படைப்பாளிகள் அல்ல, மூன்று படைப்பாளிகள் அல்ல, 13 ஆகச் சிறந்த படைப்பாளிகளின் தொகுப்புகளை, கதைகளை தொகுத்து மதிப்பிற்குரிய ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் வழங்கியிருக்கிறார். ஒவ்வொரு படைப்பாளிகளின் கதை சொல்லும் விதம் மாறுபட்டு இருக்கும். ஆனா இவர் ஒவ்வொரு கதைக்களங்களையும் நேர்கோட்டுல, ஒரே நேர்கோட்டுல பயணிக்கிற கதைகளை தேர்ந்தெடுத்து அதை ஒவ்வொரு படைப்பாளிகளும் மாறுபட்ட கோணத்துல சொன்ன கதைகளா தேர்வு செஞ்சு அதை சரியான வரிசையில அழகுற கதைகளை தொகுத்து வழங்கியிருக்கிறார். பக்கத்தில் வந்த அப்பா இந்த உலகத்துக்குள்ள மகா மசானம், பக்கத்தில் வந்த அப்பா, நாற்காலி, எழுத இருக்கும் கதை, பலாப்பழம், முழுக்கை சட்டை போட்டவரும் கதிரேசன் என்பவரும், பூமாலை, தீர்வு, சோற்று கணக்கு, பரிவானது வீடு, நறுமணம், வனம்பால், கருப்புசாமியின் ஐயா, இப்படி 13 ஆகச் சிறந்த கதைகளை தேர்வு செய்து எழுதியிருக்கிறார். எழுத்துலகம் வாழ்கின்ற வரையில் அழிக்கவே முடியாத, இந்த படைப்புலகம் இருக்கின்ற வரையில் தவிர்க்கவே முடியாத 13 எழுத்தாளர்களை தேர்வு செய்து எழுதியிருக்கிறார். மதிப்பிற்குரிய திரு புதுமைப்பித்தன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு சுந்தர ராமசாமி அவர்கள், மதிப்பிற்குரிய திரு ராஜநாராயணன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு பிரபஞ்சன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு வண்ண நிலவன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு வண்ணதாசன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு சூடாமணி அவர்கள், மதிப்பிற்குரிய திரு திலீப்குமார் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு ஜெயமோகன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு இமயம் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு அழகிய பெரியவன் அவர்கள், மதிப்பிற்குரிய ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள், இந்த 13 எழுத்தாளர்களின் கதைகளை தேர்வு செய்து எழுதியிருக்கிறார் மதிப்பிற்குரிய ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள். இதில் ஒவ்வொரு கதைகளும் நாம் கடந்து போன, நாம் மறந்து போன நம்முடைய வாழ்வியல் முறைகளை உள்ளடக்கியதா இருக்கிறது. இதில் பல கதைகள், இதில் அமைந்திருக்கும் உரையாடல்கள் அனைத்துமே வட்டார மொழிகளில் அமைந்திருப்பது நம் படிக்கும் பசியினை ஒருபடி மேலே கூட்டுகிறது. பல உரையாடல்கள், குறிப்பா சித்தியோட டார்ச்சரை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு லெட்டர் எழுதுற சீன்ல, அம்மா முத்தமிட்ட உள்ளங்கையில் சித்தி சூடு போட்டாள் என 5 வயதில் நடந்ததை 50 வயதாகியும் நினைவில் வைத்து அழுது கொண்டிருக்கிறாயே, கொஞ்சம் வரிசையை மாத்தி பாரேன். சித்தி சூடு போட்ட இடத்தில் அம்மா முத்தமிட்டிருந்தாள், இப்படி நினைவில் வைத்து அதை அழகுற ரசிக்கலாமே, ஏன் முல்லை நினைத்து பூவை எடுக்க மறுக்கிறாய்? இப்படி பல உரையாடல்கள் நம் எண்ணங்களையும் நம் மனதனையும் ஒரு கணம் ஆட்டி பார்க்கிறது. நம் வாழ்வியலில் நம் பொருளாதாரத்தின் பங்கு எத்தகைய மாற்றங்களை நிகழ்த்துகிறது என்பதனை ஒவ்வொரு கதைகளும் வெவ்வேறு வடிவுகளில் நமக்கு சொல்லியிருக்கிறார்.
இந்த கதை இவ்வளவு சிறப்புற அமைந்திருக்க காரணம், இந்த கதைகளை தேர்ந்தெடுத்தது முழுக்க முழுக்க எளிய மனிதர்களின் வாழ்வியல் முறைகளை அவர் தேர்வு செய்து எழுதியிருக்கிறார். புத்தகத்துக்குள்ள நம்ம போறதுங்கிறதே ஒரு அறிவு சுரங்கத்துக்குள்ள நம்ம உள்ள போற மாதிரி. இதில் 13 கதைகள், 13 படைப்பாளர்கள், 13 கோணங்கள், 13 சொல்லப்பட்ட விதங்கள். ஆனால் ஒரே நேர்கொட்ட கதைக்களம், வாழ்வியல் முறைகள், நடுத்தர சராசரி மனிதர்களின் வாழ்க்கை முறைகள். இத்தகைய பக்கத்தில் வந்த அப்பா என்னும் இந்த தொகுப்பினை ஒருவரேனும் வாசிக்கும் நோக்கம் என் பிறவிக்கடன்.